Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நல்லா சூப்பராக பஞ்சு போல் இட்லி வர்றதுக்கு எப்படி நம்ம வந்து மாவை அரைக்கணும், அதனுடைய உளுந்து அரிசியோட அளவு என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக ரெண்டு விஷயந்தான். ஒன்று வந்து நல்லா சாஃப்டாக இட்லி வர்றதுக்கு நம்ம எடுத்துருக்கிற உளுந்து நல்லா உப்பி வரணும், நம்ம ஆட்டும் போது நல்லா பொங்கி வரணும். அப்போ தான் நமக்கு இட்லி சாஃப்டாக இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம தண்ணி ஊற்றி அதை அரைக்கிற பக்குவம். இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டுமே நம்ம ப்ராப்பராக பண்ணிட்டோம்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இட்லி வந்து நமக்கு ரெடி ஆயிரும். எப்போவுமே நீங்கள் உளுந்து வந்து ஒரு கடையில் வாங்குறீங்கன்னா அன்றைக்கி ஆட்டி பாருங்கள். அப்போ வந்து எப்படி நமக்கு இட்லி வருதுன்னு பார்த்துட்டு கரெக்டாக உங்களுக்கு சாஃப்டாகவே வந்துச்சுன்னா அதே கடையில் கண்டினியூ பண்ணுங்கள். இல்லைன்னா வேறு பிராண்டில் வேறு கடைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரம் நம்ம வந்து ஊற வைக்கணும். ஒரு கப் அளவுக்கு நீங்கள் உளுந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே கப்பில் அரிசி வந்து அஞ்சு அஞ்சு கப் அரிசி எடுக்கணும். ஒன்று ஈஸ்ட்டு அஞ்சு அந்த அளவுக்கு தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் மாவு அரைச்சி இட்லி அரைச்சதுக்கப்புறம் இட்லி வந்து சப்பி போய் இருந்துச்சுன்னா உளுந்து வந்து அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஹார்டாக இருந்துச்சுன்னா உளுந்தோட அளவு வந்து கம்மியாக இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் வந்து கரெக்டாக அளவு தான் போட்டிருப்பீங்க. ஒவ்வொரு உளுந்தோட உபரியை பொறுத்து இருக்குல்ல, அதனால் உங்களுக்கு சப்பி போய் இருந்துச்சு அப்படின்னா உளுந்து வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, அரிசி அதே அளவு இருக்கட்டும். இப்போ வந்து ரெண்டு மணி நேரம் ஆயிட்டு இப்போ நம்ம வந்து ஆட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். எப்போவுமே நம்ம உளுந்து வந்து போடுறதுக்கு முன்னே தண்ணி ஊற்றக்கூடாது. இதை மாதிரி நம்ம ஊற வச்சுருக்கிறதுலேருந்து எடுத்து போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதை மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிடுவோம். ஒரே இடத்துல மொத்தமாக ஊற்றக்கூடாது. அப்பப்போ இந்த ஓரங்களில் உள்ள உளுந்தெல்லாம் எடுத்து விட்டோம் அப்படின்னா ஈவனாக நல்லா நமக்கு அரைப்பட்டுரும். நல்லா பொங்கி வர மாதிரி நம்ம ஆட்டணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் போதும். ஹாஃப் அன் ஹவர்லேயே நமக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து இதை மாதிரி லைட்டாக தண்ணியை தெளித்து விட்டுட்டு ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா சூப்பராக அரைஞ்சிரும். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிட்டு இப்போ கொஞ்சமாக நான் தண்ணி லைட்டாக தெளிச்சிருக்கிறேன். இப்போ வந்து ஓரளவு அரைப்பட்டிருக்கு. இன்னும் நல்லா வந்து நமக்கு அரைப்படணும். இப்போ வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. நல்லா பொங்கி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது நல்லா நம்ம ஆட்டும் போது பொங்கி வரல அப்படின்னா நமக்கு வந்து உளுந்து சரியில்லைன்னு அர்த்தம். இப்போ அரை மணி நேரம் ஆயிட்டு நல்லா நமக்கு வந்து பொங்கி ஃபுல்லாக அரைப்பட்டு நல்லா குட்டி குட்டி பபுள்ஸ் வந்து தெரியணும். அதுதான் நமக்கு கரெக்டான ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடணும். தண்ணி ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஊற்றி நம்ம வந்து அரைக்கக்கூடாது, தண்ணியும் இல்லாமல் அரைக்கக்கூடாது. அதனால் தெளிச்சிடணும்னா நமக்கே தெரியும். இதை மாதிரி வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா ஆட்டி தனியாக வலிச்சு எடுத்து வச்சுக்கிடலாம். நல்லா பந்து போல் நமக்கு வந்து சூப்பராக ஆட்டியாச்சு. இப்போ நம்ம அரிசி அரிசி வந்து போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் தான் அரிசி போடணும். அப்போ தான் சிக்காமல் இருக்கும் நமக்கு.
அதுக்கடுத்து நம்ம தேவைப்படும் போது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷத்தில் அரிசி வந்து நல்லா நமக்கு வந்து அரைப்பட்டுரும். தண்ணி மட்டும் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா அரைப்பட்டுட்டு சில பேர் நல்லா அரைப்பட்டதுக்கப்புறம் வலுவலுன்னு இருக்கிற ஸ்டேஜில் எடுப்பாங்க. சில பேர் அதுக்கு முந்தின ஸ்டேஜில் வந்து லைட்டாக ரவையோட ரொம்ப குட்டியான ஒரு ஸ்டேஜ் இருக்குல்ல, அந்த ஸ்டேஜில் வலிப்பாங்க. நம்ம இஷ்டம் தான், எப்படி பண்ணாலும் நமக்கு இட்லி சாஃப்டாக வரும். உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நம்ம அதுக்கடுத்து வலித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போனா உப்பு வந்து நல்லா கரைஞ்சிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம மிக்ஸ் பண்ணுற போது தான் கீழே வந்து வெயிட் அதிகமாக இருக்கும் அரிசி மாவு. அதனால் அரிசி மாவு கீழே தங்கியிருக்கும். அதனால் நல்லா கையை கீழே வர விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது உளுந்த மாவும் அரிசி மாவும் நமக்கு ஈவனாக நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். அப்புறம் ரொம்ப கவனிக்க வேண்டியது இந்த ஸ்டேஜில் தான். நம்ம இப்போ வந்து ஆட்டினதுக்கப்புறம் தண்ணியோட அளவு இந்த அளவுக்கு இருக்கணும். தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தெளித்து நீங்கள் வந்து கரைச்சிக்கோங்க. ரொம்ப கல்லாக இருந்துச்சு, ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா புளிச்சு வராது. இதை மாதிரி மாவு பதம் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா புளிக்கும். ஒரு எட்டு மணி நேரமாவது கண்டிப்பாக புளிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நான் காலையில் அரைச்சி வச்சேன் ஒரு லெவன் ஓ கிளாக் கிட்ட. இப்போ எயிட் ஓ கிளாக் நைட் எடுக்கிறேன். நமக்கு புளிச்சிட்டான்னு எப்படி தெரியணும் அப்படின்னா நமக்கு அரைச்சி வச்ச அளவுலேருந்து அதிகமாக இருக்கும். அது மாதிரி நல்லா நமக்கு பொங்கி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போவும் நமக்கு அரிசி மாவு வந்து கீழே தங்கியிருக்கும், உளுந்த மாவும் தான் மேலே புஃப்னு இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இட்லிக்கு ஊற்றி வச்சிடலாம். அப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்தா தெரியும், நல்லா சாஃப்டாக நமக்கு சூப்பராக நமக்கு பஞ்சு போல் நமக்கு இட்லி வந்துடும். இட்லி ஃபஸ்ட் டைம் நம்ம சுட்டு பார்த்துட்டு என்ன கரெக்ஷன் பண்ணணும், அந்த உளுந்தோட அளவு கூட்டணுமா குறைக்கணுமா அப்படிங்கிறத நம்ம இதை பொறுத்து நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக நமக்கு இட்லி வந்துடும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.